ரெண்டாவது செய்தி, இது யார் எது எதுக்கு? கதினாவாய் பூச்சி, குருத்து பூச்சி. ரெண்டாவது பாயிண்ட், ஏக்கருக்கு 100 லிட்டர் தண்ணி, 10 லிட்டர் டேங்கு 10 டேங்க் அடிப்பீங்க. அதில் அரை லிட்டரு வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய் மூணும் கலங்க. நிறைய பேர் நம்ம சீயக்காய் தூளில் கரைக்கணும், காதி சோப்பில் கரைக்கணும். வாய்ப்பு இருந்தால் இந்த அரை லிட்டரை ஒரு வாளியில் ஊற்றிக்கங்க. ஒரு 5 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கங்க. நான் சொல்கிற அந்த பவுடர் சோப்பு அதில் போடுங்க. இப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா பால் மாதிரி வந்துடும். அதை தூக்கி அந்த மிச்சம் இருக்க 95 லிட்டரில் ஊற்றி அடிங்க. என்ன செய்யக்கூடாது? 100 லிட்டரில் ஊற்றிக்கிட்டு கலக்கக்கூடாது. கலக்குனீங்கன்னா கலங்காது. சின்னதில் வச்சு செஞ்சுட்டு ஊற்றிக்கங்க. ஒன்று இல்லைப்பா எனக்கு அது ஆகாது, கரைய மாட்டேங்குது, என்ன செய்யலாம்? 1 ரூபா சிக் ஷாம்பு, இந்த ஷாம்பு விற்கிறாங்கள 1 ரூபா ஷாஷே, அதை வெட்டி உள்ளே போட்டு கரைங்க, கரைஞ்சிரும். அதை அடிங்க. 2.